இந்த கடந்த ஒரு 30-50 ஆண்டுகள்ல நாம் எதை தொலைத்திருக்கிறோம் என்று யோசிச்சு பார்த்தா நிறைய தொலைந்து போயிடுச்சு நம்மகிட்ட இருந்து. நிறைய விஷயத்த நம்ம யோசிச்சிருப்போம். அவர் ஒரு விஷயத்தை எனக்கு நினைவுபடுத்தினார். முக்கியமாக தொலைந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, கூர்ந்து கவனிப்பது. கூர்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கூர்ந்து சில மணித்துளிகள் தொடர்ச்சியாக கவனிக்கக்கூடிய விஷயத்தை இந்த தலைமுறை இழந்து விட்டது நண்பர்களே. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு 40 நிமிடம் 50 நிமிடம் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிப்போம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு திரைப்படமா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு தொலைக்காட்சி நாடகமாக இருக்கலாம், ஒரு வாசிக்கக்கூடிய புத்தகமா இருக்கலாம், ஒரு அறிஞருடைய உரையாக இருக்கலாம், ஒரு ஆசிரியருடைய பாடம் நடத்துதலாக இருக்கலாம். அவற்றை மனம் வேறு எங்கும் போகாமல் என்ன சொல்கிறார், எதை நாம் தேடி வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கு வருத்தமான விஷயம், நம்முடைய பிள்ளைகளும் நம்ம கூட இருக்கக்கூடிய இளம் சமூகமும் நம்மில் பலரும் கூட நம்மால் கூர்ந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறதே இல்லை. அந்த கூர்மையை தொலைப்பவர்களால் ஒரு பெரிய சாதிப்பை நடத்தவே முடியல. யார் ஒருவர் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறார்களோ, யார் ஒருவர் கூர்ந்து ஒரு விஷயத்தை செயலாற்றி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் சாதனையாளர்களாக மாற முடியும். இதுதான் உலகமெங்கும் இருக்கக்கூடிய பெரும் பெரும் அறிஞர்கள் தொடர்ச்சியாக செய்தது, தொடர்ச்சியாக சொன்னது. அவர் பேசும் பொழுது, தில்லை சார் பேசும்போது விவேகானந்தரை நிறைய இடத்துல குறிப்பிட்டு சொன்னார்கள். நான் உட்கார்ந்திருக்கும் போது யோசித்துக் கொண்டே இருந்தேன். நான் பள்ளி காலத்தில் படிக்கும்போது என்னுடைய 8ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பிலே ஒரு பாடம் உண்டு. அதில் நரேந்திரன் அப்படிங்கிற அந்த விவேகானந்தர் பற்றி அவருடைய பாடத்தை பற்றி ஒரு வரி எனக்கு மறந்துவிட்டது. எந்த ஆங்கில பாடமா tamil பாடமா என்று நினைவில் இல்லை. அதில் அவரை பற்றி குறிப்பிடும் போது ஒரு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, 100% ஒரு விஷயத்தில் முழுமையாக ஆழ்ந்து பார்ப்பதும் 100% அதிலிருந்து வெளியேறுவதும் தான் ஒரு மனிதனுடைய மாபெரும் ஆற்றல் அப்படின்னு. அந்த விஷயத்தை அவர் வைத்திருந்ததால் தான் அவர் மறுபடி மறுபடி ஒரு வார்த்தை சொல்லுவார். வெற்றி பெறுவதற்கு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை, 3 வார்த்தையை சொல்லுவார். ஃபர்ஸ்ட் திங் patience, பொறுமை, பொறுமையா இருக்கணும். அதுதான் முதல் இது patience. ரெண்டாவது purity, செய்யற விஷயத்தில் 100% நேர்மையும் உண்மையும் இருப்பதை purity என்று சொல்லலாம். மூன்றாவது சொல் எனக்கு மிக பிடித்தமான சொல், perseverance. Perseverance, விடாமுயற்சி, தொடர்ந்து ஒரு விஷயத்தை நகர்த்தி கொண்டே இருப்பது. அந்த perseverance என்கிற சொல்லை நாம் இழந்து விட்டோம் நண்பர்களே. நிறைய நேரங்கள்ல கூர்ந்து கவனிக்க தவறுறதுனால அந்த perseverance என்கிற விஷயம் நம்மிடமிருந்து விடைபெற்று விட்டது. நாம் மீட்டு எடுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த சொற்கள் தான். நமக்கு பொறுமை வேண்டும், நமக்கு உண்மை வேண்டும், நமக்கு தொடர்ச்சியான விடாமுயற்சி வேணும். இந்த மூணையும் தொலைச்சிட்டு எதையும் நம்மால் சாதிக்க முடியாது.